திருச்சிராப்பள்ளி மாவட்டம், உறையூர் காசி செட்டித்தெருவில் உள்ள கிச்சான் குளத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு சோழிங்கபுரிஸ்வரி அம்மன் சமேத அருள்மிகு சோழிங்கபுரீஸ்வரர் ஆலயத்தில் தெய்வீக திருமண விழா அழைப்பிதழ். அன்பார்ந்த அடியார் பெருமக்கள் மற்றும் பக்த கோடிகள், நிகழும் மங்களகரமான விசுவாவச வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11 மே 2025 ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியும் சுவாதி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் மேஷ லக்னத்தில் மணமகன் கைலாயத்தையும் ஈரேழு உலகத்தையும் ஆட்சி செய்யும் அருள்மிகு கைலாயநாதராகிய அருள்மிகு சோழிங்கபுரீஸ்வரி மகளாக அவதரித்து, இவ்வுலகத்தை ஆட்சி செய்யும் அருள்மிகு மீனாட்சியாகிய அருள்மிகு சோழிங்கபுரீஸ்வரி அம்மனுக்கும் திருக்கல்யாணம் நமது திருச்சி, உறையூர் காசி செட்டித்தெருவில் உள்ள கிச்சான் குளத்தில் அருள் பாலிக்கும் சோழிங்கபுரீஸ்வரர் ஆலயத்தில் வெகு விமர்சையாக திருக்கல்யாண வைபவ விழா நடைபெற உள்ளது. அதுசமயம் அடியார் பெருமக்கள், பக்தகோடிகள் மற்றும் தெருவாசிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அம்மையப்பனின் பேரருள் பெற்று பெருவாழ்வு பெற வேண்டுகிறோம். இங்ஙனம் அருள்மிகு சோழிங்கபுரீஸ்வரர் ஆலய நிர்வாகிகள் மற்றும் தெருவாசிகள்.